Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலத்தை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசனம் செய்ய இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் தொண்ணூற்றி ஓராவது தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி நான்காவது தலம். இந்த தலம் எங்கே இருக்குது? திருவாரூரிலிருந்து குடந்தை செல்லும் பாதையில் ஒரு எட்டு கிலோமீட்டர் பயணம் செய்தோம் என்றால் இந்த தலத்தை வந்து அடையலாம். தேவார முதலிகள் மூவராலும் போற்றப்பட்ட தலம். இந்த தலத்திற்கு பெயர் திரு கரவீரம், கரவைப்புறம், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கு. இறைவனுக்கு பெயர் கரவீரநாதர் பிரம்மபுரீஸ்வரர். எதனால கரவீரநாதர்? இங்க அலரி தல விருட்சமாக இருப்பதால் இறைவனுக்கு கரவீரநாதர். அம்பிகைக்கு பிரத்யக்ஷ மின்னம்மை என்ற ஒரு அழகான பெயர் உண்டு. பிரத்யக்ஷம்னா கண்ணு முன்னாடி மின்னல் மாதிரி வந்து போவாளாம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற அந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா மின்கொடின்னு வரும் அம்பாளை. அப்படி மின்னல் மாதிரி கண் முன்னாடியே வருவா. நம்ம ரொம்ப பக்தியோட நினைச்சோன்னா வரும் மின்னல் கூட அம்பிகை தான். அப்படி மின்னல் போல நம் கண் முன்னே வந்து அருள் செய்து நம்மை என் என்றும் காப்பவள் தான் இந்த அம்பிகை. இந்த இடத்துல ஒரு அழகான பழக்கம் உண்டு. என்ன? திருமண வரம் வேண்டி திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்கள் எல்லாருமே இந்த ஆலயத்தில் இருக்கும் தல விருட்சத்திற்கு வந்து முதலில் வந்தனம் செய்து அங்கு அபிஷேகங்கள், அந்த மரத்திற்கு நீர் பால் இதையெல்லாம் விட்டு அபிஷேகம் செய்து மரத்தை வணங்கி பிறகு இறைவனை வணங்குவார்கள். வெகு சீக்கிரமாக அவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும்ன்றது நம்பிக்கை. ஏன் மரத்தை வணங்குகிறார்கள்? பொதுவாகவே தமிழர்கள் நாம் இயற்கையை போற்றுவோம், மரங்களை போற்றுவோம். ஆனால் இந்த இடத்து தலவிருட்சமாக குறிப்பாக கௌதம முனிவர் இருக்கின்றார். கௌதம முனிவர் தான் இந்த ஆலயத்தில் இருக்கும் தான் தோன்றிய லிங்கத்தை பல காலம் அழகாக பூஜை செய்து பராமரித்து வருகின்றார். ஒரு சமயத்திற்கு பிறகு இந்த கௌதம முனிவருடைய காலம் நிறைவடையும் பொழுது அவர் சொல்றார், நான் இங்கேயே சமாதியாக போகின்றேன். என்னுடைய சமாதியும் என்னுடைய அந்த இறப்பிற்கு பிறகு ஆர் ம எந்த மறைந்ததற்கு பிறகு இருக்கக்கூடிய எந்த அடையாளமும் தெரியக்கூடாது. அதற்கு பதில் அங்கு ஒரு மரம் இருக்கணும்.
முந்தைய தமிழர்களெல்லாம் முன்னோர்கள், பாட்டனார் இவர்களெல்லாம் இறந்து விட்டார். இறந்த உடலை ஒரு இடத்தில் புதைத்து விட்டு அந்த இடத்தில் ஒரு மரத்தை விதைத்து விடுவார்கள். பெரிய மரமாயிட்ட உடனே அதை வந்து வருடா வருடம் வணங்குவார்கள். இதான் தாத்தா மரம், இதான் எங்கள் முப்பாட்டனார் மரம் அப்படின்னு மரங்கள் நம்முடைய முன்னோர்களுடைய பெயரை சொல்லுவோம். அப்படி இறைவனையும் இயற்கையையும் கொண்டாடிய கூட்டம்தான் நம்ம தமிழர் கூட்டம். அப்படி மரமாக இருந்து கௌதம முனிவர் அங்கே அருளாசி செய்கின்றார். இறைவன் ஆலயமே விசேஷம், பாடல் பெற்ற ஆலயம் இன்னும் விசேஷம். சித்தர்களோ முனிவர்களோ அங்கே அவர்களுடைய வாழ்விற்கு பிறகு மரணமிலா பெருவாழ்வாக சமாதி நிலை அடைந்திருந்தார்கள் என்றால் அதை விட விசேஷம். அப்படிப்பட்ட ஒரு அற்புத தலம் தான் இந்த தலம். இந்த ஆலயத்திற்கு வந்து ஒரு நாள் இரவு தங்கி வழிபாடு செய்தோம் என்றால் தீராத கஷ்டமும் தீர்ந்துவிடும். ஏன் ஞான சம்பந்தர் இந்த ஆலயத்திற்கு வரும் பொழுது இரவு வெகு நேரம் ஆகிவிட்டது. அதனால இந்த ஆலயத்தில் தங்கி விடுகின்றார். தங்கி அடுத்த நாள் நீராடி இறைவனை வணங்கி அவர் பதிகம் பாடுகின்றார். அப்படி பதிகம் பாடும் பொழுது இந்த ஆலயத்தில் தங்கி இறைவனை வழிபாடு செய்தால் தீராத கஷ்டங்களும் தீரும் என்று தமிழுடைய சத்திய வாக்காம் தமிழினால் சம்பந்தர் சொல்லியுள்ள தலம். தேவ கன்னியர்கள் இறைவனையும் இறைவியையும் வணங்கி திருமண பாக்கியம் கேட்கும் பொழுது இறைவனாலும் இறைவியாலும் சொல்லப்பட்ட தலம் தான் இந்த தலம். இங்கே வந்தால் நல்லதொரு வரன், திருமண வரம் நமக்கு கிடைக்கும். கழுதைக்கும் முக்தி அடைந்த முக்தி கொடுத்த தலம். ஒரு கழுதை இறைவனை காண வந்ததாம். இறைவனுக்கு நேராக வந்து காட்சி கொடுக்கணும்னு வைராக்கியத்தோடு கழுதை ஒன்று இங்கே பல நாள் இருந்து காத்து கொண்டிருந்ததாம். இறைவன் வரலையாம். அதனால ரொம்ப மனம் நொந்து கடலில் போய் விழுந்துடலாம். நாகூர் வழியாக கடலுக்கு போகுது. அப்படி போகும் பொழுது கடலுக்கு அருகே சென்ற உடனே இறைவன் திரும்பி பார் என்று இந்த தலத்திலிருந்தே கழுதைக்கு காட்சி கொடுத்து கழுதைக்கு முக்தியும் கொடுத்தார். நமக்கு தான் இவங்க மனிதர்கள், அதிலும் இவர்கள் தனவந்தர்கள், பணக்காரங்க இவங்க இப்படின்ற ஏற்றத்தாழ்வு. இறைவனை பொறுத்தவரை விலங்குகள், பறவைகள், ஊர்வன, மனிதர்கள் எல்லாமே ஜீவாத்மா அப்படின்ற மேலான தத்துவத்தை உலகத்திற்கு உணர்த்திய அழகான தலம் தான் இந்த தலம். பொதுவா இறைவனுக்கு பௌர்ணமி நாட்களில் எப்படி விசேஷமோ இந்த இடத்துல அமாவாசை நாட்களில் ரொம்பவும் விசேஷமாக இறைவனை வணங்குவார்கள். இறைவன் இங்கே அம்பிகை பிரத்யக்ஷ மின்னம்மை, இறைவனுக்கு பிரம்மபுரீஸ்வரர் என்ற இன்னொரு பெயரும் உண்டு. ரொம்பவே அழகான சிறிய ஆலயம். அனைவரும் திருவாரூருக்கு வந்தால் இங்கும் வந்து வழிபாடு செய்து இறைவனின் அருளை பெற வேண்டிய முக்கிய ஒரு சிவாலயம். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.